பாஜகவோடு கூட்டணி அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, எனக்கு தெரியாமல் கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க, பாரத் மாதா கி ஜெய், ராம் ஜெய் ஸ்ரீராம்லாம் என் வீட்டு வாசல்ல வந்து சொல்றாங்க, இதில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறார். பாமக நேரடியாக உங்களது ஐடியாலஜிக்கல் எதிரின்னு சொல்லப்படுறது ரெண்டாக பிளவுபட்டு நிற்கிறது. ஒருவேளை அது அரசியல் கட்சியாகவுமே ரெண்டாக பிளவுபட்டாலும் அதை பாமகவும் அந்த பாஜகவும் ஒன்றுதாங்கிற புள்ளியில இருக்கீங்களா? இல்ல டாக்டர் அன்புமணி, பெரியவர் ராமதாஸ், அல்லது அந்த ரெண்டு பிரிவுகளாக பிரிந்தாலும் அது பாமக தான் என்பதிலும் உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லையா? ஒருவேளை இந்த கட்சிக்குள்ள பிளவு வந்தால், தலைவர்களுக்குள் பிளவு வந்தால், அது பாஜகவை மையப்படுத்தி வந்தால் முடிவுகள்ல மாற்றம் இருக்குமா?
தந்தை மகன் இந்த இரண்டு பேருக்கும் இடையிலான முரண்பாடு என்ன என்பது அவர்களுக்கு மட்டுமே வெளிச்சமானது. அவர்களுக்குள்ளாகவே பேசி நான்கு சுவர்களுக்குள்ளாகவே முடித்து வைக்கக்கூடிய அளவுக்கான பிரச்சனையாக இருந்திருந்தால் அங்கேயே முடிந்திருக்கும். அதை தாண்டி வெளியே வந்திருக்கிறது. ரெண்டு பேருடைய கட்டுப்பாட்டை மீறி இந்த பிரச்சனை பொது வெளியிலே பேசக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறது என்று சொன்னால் இது வெறும் குடும்ப பிரச்சனை என்று நாம் சுருக்கி பார்க்க முடியாது. அதில் வேற இன்னொரு தேர்ட் ஃபோர்ஸ் ஏதோ இருக்குது அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியது, ஏதோ இருக்குன்னு தான் நமக்கு தெரியுது.
ஒரு கரம் இருக்கிறது நம்புறேன்.
அப்படிதான், அது ஒரு யூகம்தான். அதை தாண்டி ஒரு வேளை இல்லாமல் கூட இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் நாம் அப்படி தான் யூகம் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ வெளிப்படையாக சங் பரிவார்கள் போய் பஞ்சாயத்து பண்ணுறாங்க. நிச்சயமாக அது தீர்க்கப்படக்கூடிய அளவுக்கான பிரச்சனையாக இருந்தால் அப்பா பிள்ளைகளே பேசி தீர்த்திருப்பாங்க.